வணக்கம் அன்பான நேய சொந்தங்கள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்டுறேன்னு சொன்னால், குரக்கன் மாவில் தேங்காய் பூ ரொட்டி என்று சொன்னால் சொல்லணும். அதுக்கு சிங்களத்தால் சொல்லுவாங்க கலப்புன்னு சொல்லி. இப்போ நான் எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுருக்கிறேன். குரக்கன் மா இருநூறு கிராம், கோதுமை மா நூறு கிராம், சீனி இருநூறு கிராம், ஒரு பாதி தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் சீனி பாகு காய்ச்ச போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்ப்போம். நாங்கள் இப்போ சீனி பாகு காய்ச்சறதுக்கு தயார். அடுப்பு குறைச்சி கொள்வோம். இப்போ நாங்கள் எடுத்து வச்ச சீனியை சேர்த்துட்டு, இதுக்கு வந்து பதம் வந்து இதுன்ற சீனி கரைஞ்சா ஓகே. இப்போ நான் தண்ணியை ஊற்றுறேன். ஆ இப்போ எங்களுக்கு போதும். சீனி கரையும் வரைக்கும் கட்டியாக இருந்தால் குழைக்கிறது கஷ்டம் தானே. சீனி கரைஞ்சால் எங்களுக்கு போதும். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ சீனி தயாராகிட்டு சீனி கரைஞ்சிட்டு இப்போ நாங்கள் இதை ஆஃப் பண்ணுவோம். இப்போ நான் இறக்கிட்டேன். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் இறக்கிட்டேன். இங்கே பாருங்கள், எங்களுக்கு சீனி பாகு ரெடி. நான் இப்போ இதுக்கு சேர்த்துருக்கிறேன் குரக்கன் மாவும் கோதுமை மாவும். இப்போ துருவிய தேங்காய் பூவையும் இதுக்குள்ள நான் சேர்த்துருக்கேன். மற்றது உப்பு, நான் உப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா இந்த சீனி பாகு ஊற்ற முந்தி நல்லா இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நான் நல்லா நல்லா குழச்சிட்டேன். கோதுமைமா, குரக்கன்மா, சீனி, உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நாங்கள் சேர்க்க போகிறோம் சீனி பாகு. சீனி பாகு கொஞ்சம் சுடுது, கொஞ்சம் ஆறட்டும். சரி, இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சு கொள்ளுவோம். சரி, பார்த்திங்கன்னா நான் இப்போ நல்லா பிணைஞ்சிட்டேன். ரொட்டிக்கு மா பிணையிற அளவுக்கு. இதை இப்போ நாங்கள் எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்தந்த சைஸில் ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கிடையில் நாங்கள் இப்போ அவிக்கிறதுக்கு உலை வச்சிருக்கிறேன். அதுவும் ரெடி ஆகுது. பார்த்திங்கன்னா நான் எல்லாம் உருண்டையாக்கி வச்சிருக்கிறேன். இப்போ வாட்டி எடுத்த வாழை இலை வாழை இலையில் தான் வச்சு நாங்கள் அவிக்கணும். வாட்டி எடுத்த வாழை இலைக்கு தேங்காய் எண்ணெய் பூச போகிறேன், தடவிட்டு வாரேன். இந்த இந்த மாதிரி நாங்கள் இப்படி உருண்டை இப்படி வச்சு இந்த மாதிரி நாங்கள் மெல்லிசாக அவிக்கிறதுக்கு அப்போ தான் அவிஞ்சி நல்லாயிருக்கும். மற்றது குரக்கனில் சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லந்தானே. இப்போ இந்த மாதிரி நாங்கள் செய்யணும். இந்த மாதிரி இதுக்கு வரணும் செய்திருக்கிறேன். இது நல்லா பாருங்கள், நான் எல்லாம் தயார்படுத்தி செய்துட்டேன். வாழை இலையில் மட்டுமில்லை, நான் தேக்க இலையும் எடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் அவிக்கிறதுக்கு இதுக்கு அடுக்குவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே இப்படி வச்சு குரக்கன் மாவில் சாப்பாடு சாப்பிடணும். அது உடம்புக்கு நல்லம். இந்த மாதிரி நாங்கள் வச்சுட்டு உள்ள கொதிச்சிட்டு பாருங்கள். சரி, உடனே நல்லா கொதிச்சிட்டு இது அவியட்டும். கொதிக்குது. எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் தேவை. பத்து நிமிஷத்தால் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்கள், இப்போ அவிஞ்சிட்டு எங்களுக்கு வச்சு நாங்கள் பத்து நிமிஷம் அவிஞ்சிட்டு நாங்கள் ஆஃப் பண்ணிக்கொள்ளுவோம். அவிஞ்சிட்டு சுடுதும் நல்ல மணமாகவும் இருக்குது. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து எனக்கு என்னென்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.